30 குடும்ப விதிகள். 1. காலையிலும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன்பும் எப்போதும் ஒருவருக்கொருவர் அன்பாக வாழ்த்து சொல்லுங்கள். 2. இரவு உணவு மேஜையில் தொலைபேசிகள் வேண்டாம், பேசுவதிலும் இணைப்பதிலும் கவனம் செலுத்துங்கள். 3. வயது மற்றும் திறனின் அடிப்படையில் வீட்டு வேலைகளை சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். 4. தனிப்பட்ட உடைமைகளை மதிக்கவும், கடன் வாங்குவதற்கு முன் கேளுங்கள். 5. நீங்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தினால் உடனடியாக அதை சுத்தம் செய்யுங்கள். 6. கருத்து வேறுபாடுகளின் போதும் ஒருவருக்கொருவர் அமைதியாக பேசுங்கள். 7. யாரையாவது காயப்படுத்தியிருந்தால் அவர்களின் நோக்கம் என்னவாக இருந்தாலும் அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். 8. பிரச்சினைகள் மற்றும் திட்டங்களைப் பற்றி விவாதிக்க வாராந்திர குடும்ப கூட்டங்களை திட்டமிடுங்கள். 9. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் தனிப்பட்ட நேரம் கிடைக்கும் போது கேள்விகள் எதுவும் கேட்கக்கூடாது. 10. கேட்கப்படும் வரை காத்திருக்காமல் ஒருவருக்கொருவர் பணிகளில் உதவுங்கள். 11. நம்பிக்கையை வளர்க்க ஊரடங்கு உத்தரவுகள் அல்லது ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டங்களை பின்பற்றுங்கள். 12. வீட்டை விட்டு வெளியேறும்போது எல்லாம் இருக்கிறதா என்பதை சரிபார்க்கவும். 13. செல்லப்பிராணி பராமரிப்பிற்கான பொறுப்பை சமமாக பிரிக்கவும். 14. குடும்ப நேரத்தில் என்ன பார்க்க வேண்டும் அல்லது விளையாட வேண்டும் என்பதை மாறி மாறி முடிவு செய்யுங்கள். 15. பெரிய நிகழ்வுகளை மட்டுமல்ல, சிறிய நிகழ்வுகளையும் ஒன்றாக கொண்டாடுங்கள். 16. ஒவ்வொரு நாளும் நடந்த ஒரு நேர்மறையான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். 17. திட்டமிட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்வது போல குடும்பத்திற்கான உங்கள் உறுதிமொழிகளை கடைபிடிக்கவும். 18. ஏதேனும் பிரச்சினை இருந்தால் வெறுப்புணர்வை வைத்திருப்பதை விட அமைதியாக அதை கையாளுங்கள். 19. விமர்சிப்பதற்கு பதிலாக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வழங்குங்கள். 20. அமைதியான அல்லது தனிமையான நேரத்திற்கான அனைவருக்கும் உள்ள தேவையை மதிக்கவும். 21. குடும்ப நிகழ்வுகள் அல்லது உணவுகளுக்கு சரியான நேரத்தில் இருங்கள். 22. உங்கள் திட்டங்கள் அல்லது அட்டவணையில் ஏற்படும் மாற்றங்களை முன்கூட்டியே தெரிவிக்கவும். 23. யாராவது பேசும்போது குறுக்கிடுவதை தவிர்க்கவும். 24. மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அருகில் இல்லாதபோது கூட அவர்களைப் பற்றி அன்பாக பேசுங்கள். 25. பகிரப்பட்ட இடங்களை நேர்த்தியாக வைத்திருப்பது ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். 26. தீர்ப்பு அல்லது ஒப்பீடு இல்லாமல் ஒவ்வொருவரின் தனித்துவத்தையும் கொண்டாடுங்கள். 27. யாராவது உங்களுக்காக ஏதாவது செய்யும்போது நன்றியை காட்டுங்கள். 28. அவசர நிலைகள் அல்லது மன அழுத்த தருணங்களில் அமைதியாகவும் ஆதரவாகவும் இருங்கள். 29. குடும்ப பிரச்சினைகளை குறை கூறுவதற்கு பதிலாக ஒன்றாகச் செயல்படுங்கள். 30. எப்போதும் வார்த்தைகள், சைகைகள் அல்லது செயல்கள் மூலம் பாசத்தை காட்டுங்கள்.